Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இரண்டு வாட்டர் டேங்க் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு வாட்டர் டேங்க் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா விலை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. முதலாவதாக பார்க்குற இந்த வாட்டர் டேங்குடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இதனுடைய கெப்பாசிட்டி வந்து ஆறாயிரம் லிட்டர் வந்து பிடிக்குங்க. இந்த இரண்டு டேங்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் வந்து கலாய் சீட் வந்து போட்டிருக்காங்க, ஒரு டேங்க் வந்து எம்எஸ் சீட் வந்து போட்டிருக்காங்க. அடுத்த டேங்க்குடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. இரண்டாவதாக பார்க்குற இந்த டேங்கோட கெப்பாசிட்டியும் வந்து ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி தாங்க. இந்த டேங்குக்கு விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு டேங்குக்குமே வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த டேங்க் வந்து தேவைப்படுதோ பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். ரெண்டு டேங்குமே இருக்கிற இடம் பொள்ளாச்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.